ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு காதலில் வெற்றி நிச்சயம். பொதுவாகவே விருச்சக ராசி எல்லா விதத்திலும் தைரியமாக பேசினாலும் காதல்ன்ற விஷயத்தில் கூச்ச சுபாவம் நிச்சயமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, காதலிப்பவர்களை பற்றி மனதளவில் அளவு கடந்த கற்பனை கோட்டையும் அளவு கடந்த ஆசைகளும் மனதில் இருந்தாலும் அந்த காதல் வெளிப்படுத்துறதுல ரொம்ப தயக்கம் இருக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு காதலில் ஸ்டார்டிங் ட்ரபுள்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தவங்களை ஒரு ஆணாக கூட இருக்கட்டும், ஒரு விருச்சக ராசி ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறாங்க, அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, உயிருக்கு உயிராக அவங்கள விரும்புகிறாங்க. பட் அந்த பெண்ணுக்கு இவங்களுடைய காதலை வெளிப்படுத்தலை, சொல்லலை நான் அவங்கள லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும்போது இவர்களுக்கு அந்த தயக்கம் இருக்கும், ஒரு விதமான பயம் இருக்கும், கவலை மனசளவில் இருக்கும். இப்போது நம்ம நல்லபடியாக அவங்க கூட பேசிகிட்ருக்கோம், பட் இந்த காதலை நம்ம சொல்லி அவங்க பிடிக்கலன்னா நம்ம பேசிகிட்ருக்கிறதையும் இழந்துருவோமான்ற ஒரு பயம் மனதில் இருக்கும். அதாவது இவங்களுடைய எண்ணங்கள் ஓட்டங்கள் மிக அதிகமாக இருக்கிறதுனால சில விஷயங்களை அதிகப்படியாக யோசிப்பாங்க. பலவிதமான கோணங்களில் யோசிக்கிறதுனால தயக்கம்ன்றது இருக்கும், கூச்சப்படுவாங்க. இதுவே ஒரு விருச்சக ராசி பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆணை வந்து காதலிக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்க லைஃப் பார்ட்னராக வந்து நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற ஒரு கணவனாக இருப்பார், எனக்கு நிச்சயம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அந்த காதலை வெளிப்படுத்துறதுல ஒரு தயக்கம் இருக்கும். அதாவது அவங்க சொல்லட்டுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு பையனை இவங்க காதலிக்கிறாங்க, அந்த பையனே வந்து நம்மக்கிட்ட காதலை வெளிப்படுத்தட்டும் அப்படின்ற அந்த எண்ணம், தயக்கம் சிலரது காதல் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளை இது மாதிரியான எண்ணங்களே நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்கு. ஏன்னா இப்போ இவங்க காதலிப்பாங்க, பட் அவங்க வந்து வெளிப்படுத்தட்டுன்ற எண்ணம் மனதில் இருக்கும். அந்த கூச்ச சுபாவம், அந்த ஒரு வேகம் இருக்காது, அந்த தயக்கம், அந்த பயம்ன்றது இவங்களால் அந்த ஒரு துணிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த காதலை அவங்க வெளிப்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த தயக்கம்ன்றது அந்த ஒரு சின்ன தருணம், அதற்கான வாய்ப்பு அந்த தவற விடும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் வேறொரு பாதையில் அவங்க முடிஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான காதல் தோல்வி விருச்சக ராசிக்கு ஏராளம்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ அந்த சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உங்களுடைய காதல் கூச்சமின்றி நீங்கள் வெளிப்படுத்தும் போது தான் காதலில் வெற்றி பெற முடியும். இது விருச்சக ராசியோட இயல்பான ஒரு எதிர்பார்ப்புனே சொல்லலாம். ஏன்னா இவங்க என்னதான் வந்து செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருந்தாலும் கூட மனசு அப்படின்ற அந்த காரகத்துக்குரிய சந்திரன் இவங்க ராசியில் வந்து நீச்சம் அடைகிறதுனால மனம் சார்ந்த விஷயங்கள், சில துணிகர முடிவுகள் எடுக்கக்கூடிய மன செயல்பாடுகள் கொஞ்சம் தடைப்பட்டு தான் இருக்கும். அதாவது எடுத்தோம் பிடிச்சோன்ற சில விஷயங்களில், எடுத்தோம் கவுத்தோன்ற செயல்களில் வேகம் இருக்கும், சடனாக தடாலடியாக செயல்படக்கூடிய விஷயங்கள் செவ்வாயின் துணிவு இருக்கும். இந்த மாதிரி அன்பான சில செயல்களுக்கு சந்திரனுடைய செயல்பாடு இவங்களுக்கு ஒத்துழைக்காது. அப்போ இந்த மாதிரி அன்பு வெளிக்காட்டுறதான அளவு கடந்த அன்பு வச்சுருப்பாங்க. உயிரையே கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க அவங்களுக்காக. அந்த மாதிரி காதலிப்பாங்க. ஆனால் அந்த காதலை வெளிப்படுத்துறதுல இருக்கக்கூடிய கூச்ச சுபாவம் அவர்களுடைய காதலில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த சரியான நேரம், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தணும். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அதுக்கான வாய்ப்பு கிடைச்சா அவங்க தவற விட்டு காதல் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய நேர காலம் நிச்சயமாக உங்கள் காதல் திருமணம் வரை நிச்சயம் நிச்சயிக்கப்படும். திருமணம் நடந்தேறும், நல்லபடியாக இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள்லாம் மிகுதியாக இருக்குது, குறையே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அந்த மாதிரியான ஒரு சிறப்பான அமைப்பு. அடுத்த ஓராண்டு காலகட்டம் நிச்சயமாக உங்கள் காதல் வெற்றி பெறும். புதிதாக காதல் வயப்படுவாங்க. அல்லது திருமணம் நடந்தவங்களுக்கு அந்த காதல்ன்றது மிக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். அது திருமணம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கும். அப்போ இந்த இடத்துல காதல்ன்ற விஷயம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உயிரையும் தரக்கூடிய ஒரு அளவிற்கு அன்பு செலுத்தக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. தனக்குரியவர்கள் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி தனக்குரியவர்களுக்கு பிடிச்சிக்க மாதிரி தன்னையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணம் நிச்சயமாக விருச்சக ராசிக்கிட்ட இருக்கும். அந்த ஒரு தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். அளவு கடந்த அன்பு, அதாவது அன்பு செலுத்துறது, உண்மையாக இருக்க, ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்க விரும்புவாங்க. பொய் சொல்கிறது பிடிக்காது, ரொம்ப உண்மையாக இருக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் ரொம்ப ரூலாக ஒரு பர்ஃபெக்டாக திட்டமிட்டு சரியான முறையில் ஒரு கரெக்டான ஒரு பாதையில் செல்வதை விரும்புவாங்க. இதெல்லாமே வந்து இந்த கூச்ச சுபாவம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இதனாலவே மேக்சிமம் விருச்சக ராசி காதல் தோப்பாங்க. அளவு கடந்த அன்பு மனதளவில் கொட்டி கிடக்கும். அதை சும்மா வெளியில் காமிச்சா போதும், காதலில் வெற்றி தான். ஆனால் அதை சரியாக காமிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இருக்காது. ஏன்னா செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, சந்திரனும் வந்து நீச்சம் அடையிறது மட்டும் இல்லாமல் இவர்கள் ராசிக்கு இயல்பாக அட்டமஸ்தானம், 8ஆம் இடம் இல்லைங்களா, விருச்சகம் காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அட்டமஸ்தானம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி குரு பகவான், சரிங்களா. காதலுக்கு உங்களுக்கு காரகத்துவமாக பார்க்கக்கூடியது குரு. அப்போ அந்த குரு பகவான் எப்போவுமே நல்ல ஒழுக்கம் தாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒழுக்கம் மிக்கவர்களாக இருப்பீங்க, நல்ல குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. காதலிக்கிறவங்களுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும், உண்மையாக நடந்துக்கணுன்ற எண்ணம் இருக்கும். கோவப்பட மாட்டாங்க. சிலர் இவங்களுடைய அந்த கோபம் இல்லாத தன்மை, உண்மையையே வந்து அதை வந்து ஒரு விதத்தில் அவங்கள அதை வச்சு காயப்படுத்துறது, இவங்களுடைய ஏமாளத்தனமாக அதை மாற்றிட்டு போயிடுறது, இவங்க கூடவே இருந்து கடைசியில் வேணான்னு சொல்லிட்டு போகும்போது இவங்களுடைய மனம் பாதிப்படையும், சரிங்களா. அந்த மாதிரியான விஷயங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்லவர் இல்லைங்களா. அப்போ அந்த காதல்ன்ற விஷயத்தில் விருச்சக ராசி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. எந்த விதமான தவறும் இருக்காது. ஒருத்தவங்களை காதிக்கிறாங்களா அவங்க ஒருத்தவங்க மேலே முக்கியத்துவம், அவங்களுக்காகவே உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி அந்த நல்ல குணம், நல் ஒழுக்கம், நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருப்பாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நீட்னஸாக இருந்துக்குவாங்க. தவறான விஷயங்கள், தவறான பேச்சு, தவறான செயல் இருக்காது. சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கிறது, நல்ல விஷயங்களை கொடுக்கும். அந்த விஷயத்தில் காதல்ன்ற விஷயங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடியது 5ஆம் இடம் இல்லைங்களா? அப்போ அந்த விஷயம் இவங்களுக்கு அப்படி இருக்கும். குரு பகவான்னாவே தயக்கம் கொடுக்கும். ஏன்னா நல்ல விஷயங்கள், ஒருத்தவங்க ரொம்ப நல்லவராக இருந்தால் இங்கே ஏமாற்றப்படுவாங்க, அதுதான் உண்மை. அந்த மாதிரி இந்த விருச்சக ராசி காதலில் அதிகமாக ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கணும்னா, ஒரு விதத்தில் சந்திரன் வந்து இவங்க ராசியில் நீச்சம் அடைஞ்சாலும் ஒரு சுபகிரகத்தின் தொடர்பு அங்கே கிடச்சி சந்திரன் வலுப்பெற்றால் இவங்க காதலை சரியான நேரத்தில் வெளிப்படுத்தி அதில் வெற்றியும் பெறுவாங்க. காதல் திருமணமும் இருக்கும், காதல் வாழ்க்கை நல்லாவும் இருக்கும். வாழ்க்கையில் சின்ன சின்ன கசப்புகள் இருக்குங்க. அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், லவ் மேரேஜாக இருக்கட்டும், சின்ன சின்ன சண்டைகள் இருந்தால் தான் அது வாழ்க்கை. அப்படியே ஒரு நீட்டாக சிறப்பாக சரியாக சூப்பராக இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது, ஒரு பிடிப்பே இருக்காது, அன்பே அதிகரிக்காது. அதாவது ஒரு ரூலிங் டைம் டேபிள் போட்டு வாழ்கிற மாதிரி ஒரு ஒரு அது நல்லாவே இருக்காது. அப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கஷ்டங்கள், அதில் அந்த அன்பு வெளிப்படும். அந்த விட்டு கொடுத்து போகிறது, அந்த கோவம், அதில் இருக்கக்கூடிய அன்பு, பின்னாடி நீங்கள் அனுசரித்து போகிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். அதனால் இந்த விருச்சக ராசிக்கு காதலை வெளிப்படுத்துறதுல ரொம்ப கூச்ச சுபாவம் இருக்கும். அதனாலே மேக்ஸிமம் காதலில் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. இந்த காலகட்டம் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிச்சயமாக காதலில் வெற்றி பெறுவாங்க. காதல் திருமணம் கைகூடும். அதாவது காதல் வீட்டில் தெரிஞ்சு பிரச்சனை அதெல்லாமே சரியாகுங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே டோட்டலாக இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு நிறைவு உண்டு. காதல் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றிகரமாக இருக்கும். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.